திருவள்ளூர் மாவட்டம் அத்திப்பட்டு கிராமம் அருள்மிகு ஸ்ரீ தேவி பூதேவி சமேத ஸ்ரீ வைகுண்டவாச பெருமாள் ஆலய மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் அடுத்த அத்திப்பட்டு கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ வைகுண்டவாச பெருமாள் திருக்கோவிலில் 200 வருடங்கள் பழமையான பிரசித்தி பெற்ற கோவிலாகும். இங்கு விரத நாட்களில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தொடர்ந்து வந்து செல்கின்றனர். பல லட்சம் செலவில் கோவில் புதுப்பிக்கப்பட்டு திருக்கோவிலின் ராஜகோபுரம் உள்ளிட்ட விமானங்களுக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. வேத மந்திரங்கள் முழங்க 4 கால யாக பூஜைகளுடன் மகா பூர்ணாகதி முடிந்து கடம் புறப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பல்வேறு நதிகளிலிருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீர் தெளிக்கப்பட்டு அதன் பின் தீர்த்த பிரசாதமும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்த விழா ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகிகள், அத்திப்பட்டு கிராம பொதுமக்கள் செய்தனர்.